இல்ல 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 அந்த பொம்மை புள்ள போல யாரும் இல்ல.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மலைக்கோட்டை தான். வாங்க நேரில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம பைக்கில் தான் வந்திருக்கிறோம். நம்ம பைக்கை வந்துட்டு அங்கே தெப்பக்குளத்து சைடே பார்க்கிங்கில் போட்டாச்சு. ஏன்னா உள்ளே வந்து எடுத்துகிட்டு வர முடியாது, ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும், அங்கிட்டு நிறுத்துறதுக்கு இடம் கிடைக்காது. அதனால் நம்ம பைக்கை வெளியவே போட்டு வந்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா malaikkottai uchipillaiyar கோயிலுக்கு மேலே போகிறதுக்கான வழி. என்ட்ரன்ஸ் இதுதான். இங்கேருந்து தான் மேலே ஸ்டார்ட் ஆகும் படிக்கட்டு.
வாழ்ந்திட வைப்பதும் தாழ்ந்திட வைப்பதும் சனி பகவானின் செயல் அல்லவா அந்த ganapathi.
இந்த ரெண்டு சைடும் கடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன sami சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு ஏதாவது வாங்குறதா இருந்தால் அந்த இதுலேருந்து வாங்கி வச்சுக்கலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருப்பாங்க, டிசைன் டிசைனாக. malaikkottai என்ட்ரன்ஸில் உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், இந்த vinayagar சிலைகள் வந்து இருக்குது பாருங்கள். இவ்வளோ vinayagar இருக்குங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். இந்த பேரை படித்து பார்க்கவும் தான் தெரியுது. இன்னும் நிறையா இருக்குது. செவுத்தை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே vinayagar சிலையை தான் வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம கீழே தான் நின்றுட்டு இருந்தோம். அங்கே வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து அவ்வளோவா அலௌடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நம்ம அங்கேருந்து வந்தாச்சு, மேலே வந்துட்டோம். நம்ம அப்படியே மேலே போக வேண்டியது தான். கொஞ்சம் தூரத்தில் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு தார் ரோடு ஒன்று வரும். மலைகளுக்கு இடையில வந்துட்டு இன்னொரு ரோடு போய்கிட்டு இருக்கும். இங்கேருந்து பாருங்கள், வியூ பாயிண்ட் பாருங்கள். ரெண்டு கல்தூணுக்கு இடையில பாருங்கள், malaikkottai uchipillaiyar தெரியுது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ரெகுலராக trichy தான் ஆனால் அடிக்கடி வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த malaikkottai வந்து அதிகம் அவ்வளோவா போனதில்லை. ஆனால் அங்கே திருச்சியிலே இருக்கிறதுலே ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ம malaikkottai தான். ராக் ஃபோர்ட்டுனாலே trichy தான். அவ்வளோதான். நம்ம இப்போ மேலே வந்தாச்சு. பல்லவர் குகை கோயிலுக்கு செல்லும் வழின்னு போட்டிருக்கு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த குகை கோயில் வந்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் உள்ளே போனீங்கன்னா சிலைகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நானே இன்னொருத்தவங்க சொல்லி தான் கேள்விப்பட்டேன். அவங்க சொல்லியிருந்தாங்க நல்லாயிருக்கும் அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் மலைக்கோட்டையில் நான் அந்த குகை கோயிலுக்கு வந்து இது வரையும் போனதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னொரு தார் ரோடு, மலைகளுக்கு இடையில போகிற தார் ரோடு இது. அப்படி இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே தான் அந்த குகை கோயிலுக்கு போகிற வழி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலும் malaikkottai பக்கத்தில் வந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் மேலே போகிறதுக்கு. அதுக்கடையில் நம்ம அந்த குகை கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. இந்த வீடு மாதிரி ஒரு தெரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் அந்த குகை கோயிலுக்கு போகணும். இந்த வழி தான் போகிறதுக்கான வழி. எங்களுக்கே தெரியலைங்க. நான் வந்துட்டு எங்கிட்டா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்புறம் தான் சொன்னாங்க இந்த வழியில் தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்தா வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது போகிறதுக்கு. பாருங்கள், போர்டு வந்தோடனே நோட்டீஸ் போர்டு வச்சுருக்குறாங்க. உள்ளே போகிறதுக்கு நம்மளோட பேட் லக் உள்ளே போக முடியலை. பார்த்தீங்கன்னா அது க்ளோஸில் இருக்குது. டைமிங் பார்த்தீங்கன்னா இப்போ மணி அஞ்சரை தான் ஆகுது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோஸ் பண்ண மாதிரி தெரில, ரொம்ப நாளாக க்ளோஸில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா உள்ளே பார்த்தா ஆள் நடமாட்டமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், அங்கேருந்து பாருங்கள் சிலைகள்லாம் தெரியுது பார்த்தீங்களா உள்ளே.
இன்னும் உள்ளே பக்கத்தில் போய் பார்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் க்ளோஸில் இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கு பாருங்கள், அந்த பாறையவே அப்படியே குடஞ்சி உள்ளே அப்படியே வச்சுருக்குறாங்க. நல்லா செம்மையாக இருக்குது. பக்கத்தில் போய் பார்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் க்ளோஸில் இருக்கும், போக முடியல. இன்னொரு நாள் வந்தால் உள்ளே போயிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த குகை கோயிலுக்கே ஒரு நாள் வந்து தனியாக வந்து பார்த்துட்டு போகணும். ஏன்னா நல்லாயிருக்கும், அந்தளவுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானே இன்னொருத்தவங்க வீடியோலாம் போட்டிருந்தாங்க பார்த்தேன். அதில் உள்ள போய் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நானே அதனால தான் சரி இந்த குகை கோயிலுக்கு பா போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட் டைம் வந்தது இங்கே. ஆனால் நம்ம வந்த நேரம் பூட்டி கிடக்குது. குகை கோயில் வந்து க்ளோஸில் இருக்கிறதுனால நம்ம அங்கேருந்து வந்தாச்சு. இப்போ இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து கொஞ்சம் தூரம் மேலே வந்தாச்சு இங்கிட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இங்கே இன்னொரு கோவில் இருக்குது பாருங்கள். இந்த சைடு வந்துட்டு malaikkottai மேலே போகும்போதே இடையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைடும் தனித்தனியாக கோவில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் வரேன், பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. கப்புள்ஸும் நிறையா பேர் உட்காந்துருக்காங்க, அன்னைக்கு அங்கனே உட்காந்துருக்குறாங்க உள்ள. அதே மாதிரி இங்கே மலைக்கோட்டைக்கு மேலே வரதுக்கு எட்டு மணி தான் லாஸ்ட் டைமு. எட்டு மணிக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. சொல்லப்போனால் எட்டு மணியில் ஏழரைக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க மேலே. அதுக்கு மேலே எல்லாத்தையும் கீழே போக சொல்லிடுவாங்க. அதனால் நீங்கள் வர்றதா இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆறு மணி ஆக போகுது. அப்படியே இந்த இதில் உள்ளே பாருங்கள், தூண்லாம் நிறையா இருக்குது உள்ளே. ஆனால் மலைக்கோட்டைன்னா மேலே uchipillaiyar மட்டும்தான் இருக்குதுன்னு பார்த்தா போகிற வழியிலே பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே கோவில் இருக்குது. ஆனால் இது வந்து க்ளோஸில் இருக்குது. அப்படியே இந்த சைடு இங்கிட்டு பாருங்கள், இங்கே ஒரு கோவில் இருக்குது பாருங்கள், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதி. அதிலே உள்ள வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அளவு போட்டு நோட்டீஸ் போர்டே போட்டிருக்கிறாங்க. அதனால் நம்ம அங்கிட்ட எடுக்க வேணாம், நேராக மேலே போகலாம். மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வர வர பார்த்திங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நம்ம மலைக்கோட்டையில் மேலே வரும்போதே பார்த்திங்கன்னா நாலஞ்சு பேர் மேலே நின்று பட்டம் விட்டுட்டு இருந்தாங்க பசங்க. அங்கே பாருங்கள், பசங்க அங்கே நிற்கிறாங்க பாருங்கள், பட்டம் விட்டுட்டு இருக்கிறாங்க எல்லாம் மேலே நின்றுக்கிட்டு. ஆனால் அங்கே எப்படி வந்தாங்கன்னு தெரியல. அந்த சைடு கீழே இருந்து ஏறி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வழியாக அங்கிட்டு லோக்கல் ஏரியா பசங்களாக இருப்பாங்க போல். அதனால் மேலே வந்து நின்று பட்டம் விட்டுட்டு இருக்கிறாங்க. ஈவினிங் டைம் அதுமா சர்ச்சு பாருங்கள், இங்கேருந்து பார்க்க எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு. பின்னாடி வந்து இந்த சூரியனோட பேக்ரவுண்டோட பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்குங்கிட்டு. இந்த மலைக்கோட்டையோட சுற்றுச்சுவரை பாருங்கள், பாறை மேலே தான் அப்படியே கல்லை வச்சு கட்டியிருக்கிறாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே ஒரே ப்ளைனாக இருக்குது. அவ்வளோதான், அந்த பசங்க பட்டத்தை எடுத்துகிட்டு கிளம்பிட்டானுங்க. அப்படியே நம்மளும் கொஞ்சம் தூரம் மேலே போகலாம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு ரொம்ப. இங்கேயே ரொம்ப நேரம் நின்னுட்டோம். பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் மேலே வந்தோம். இந்த சைடு ஒரு டேர்னிங் இருக்குது. அப்படியே நேராக அந்த சைடு வந்துட்டு அப்படி இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போனீங்கன்னா அடுத்து இன்னொரு டேர்னிங் இருக்குது. அங்கே ரெண்டு மூணு டேர்னிங் இருக்குது இந்த சைடு. நிறையா ஃபாரினர்ஸ்லாம் நிறையா வந்துகிட்டு இருக்கிறாங்க. மலைக்கோட்டையில் நான் ஃபாரினர்ஸை தான் நிறையா பேரை பார்த்துட்ருக்குறேன். வர்றவங்கெல்லாம் நிறையா பேர் ஃபாரினர்ஸாக தான் வந்துட்டுருக்குறாங்க.
இங்கே பாருங்கள், நோட்டீஸ் போட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். சுவற்றில் எழுதவோ கிறுக்கவோ கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் எல்லாம் அம்பு விட்டு ஹாட்டின்லாம் போட்டு பயங்கரமாக எழுதி வச்சுருக்கிறானுங்க எல்லாம். எல்லாம் அந்த கப்புள்ஸோட தொல்லை தான் எல்லாம். எதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி போடுறானுங்களோ அங்கே தான் கரெக்டாக அதை பண்ணுறானுங்க.
எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க.
மலைக்கோட்டையோட மேலே பாதி தூரம் நம்ம இப்போ வந்தாச்சு. அந்த வியூ பாயிண்ட் இங்கேருந்து பாருங்கள். அந்த சன்ரைஸ் தான் குறிப்பாக சொல்லணுன்னா வேறு லெவலில் இருக்குது. அந்த மூணு டிஃப்ரெண்ட் கலராக இருக்குது பார்க்குறதுக்கு சன்ரைஸு. விசேஷ நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்கும். அப்போதைக்கு இந்த வழியாக தான் போகணும். இந்த கம்பி கேட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வழியாக தான் போகணும். மற்ற நாளில் வந்து நார்மலாக நம்ம வெளியவே போயிட்டு வந்துடலாம். இப்போலாம் அந்தளவுக்கு க்ரௌடு இல்லை, எல்லாம் நார்மலாக ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மலைக்கோட்டைக்கு எதுக்கு வராங்களோ இல்லையோ, அந்த சைடில் வந்து ரெண்டு சைடு உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். எல்லாம் கப்புள்ஸ் அங்கே அங்கே தனித்தனியாக. அங்கே உட்காந்து சத்த நேரம் கதை பேசிக்கிட்டு நல்லா அந்த வியூவை நல்லா பார்த்துக்கிட்டு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸிங்காக வர்றாங்க எல்லாம். ஆனால் சொல்லப்போனால் அதுதான் உண்மை. அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்கும் அங்கே வந்து உட்காந்து சத்த நேரம் அங்கே வியூ பார்த்துட்டு இருந்தா. அப்படியே இந்த சைடு பாருங்கள், ரைட் சைடு பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்களா. அங்கே இங்கேருந்து பார்க்குறதுக்கு ஸ்ரீரங்கம் ரொம்ப சின்னதாக தெரியுது பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரே பனிமூட்டமாக இருக்குது. அதனால் வந்து அந்தளவுக்கு வியூ தெரியலை. இப்போ நார்மலாக இருந்துச்சுன்னா நல்லா தெரியும், இன்னும் கொஞ்சம் கிளியராக தெரியும். ஸ்ரீரங்கம் தெரியுது இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக. ஆற்றுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், ஆற்றுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு malaikkottai. நல்லா செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு இங்கேருந்து. இதுக்கு இடையில தான் பார்த்தீங்கன்னா காவேரி ஆறு இருக்குது. ஆற்றுல வந்துட்டு இப்போ தண்ணி சுத்தமாக போகலை. முன்னாடி வந்து தண்ணி நல்லா போயிட்டு இருந்துச்சு, இப்போ தண்ணியே சுத்தமாக இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பாருங்கள் காவேரி ஆறு பாருங்கள் தெரியுது பாருங்கள். ஃபுல்லாக மணலாக தான் தெரியுது. தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சுன்னா இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக தண்ணியாக போயிட்டுருக்கும். இந்த சைடு பாருங்கள், இங்கே வந்துட்டு இந்த ஒரு மரம் இருக்குது பாருங்கள், அரச மரம். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மலைக்கோட்டையில் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மரம் தான் இருக்கிறதுலே நல்லா பச்சை பசேன்னு எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும் இந்த வியூ. நார்மல் நாளில் இலையெல்லாம் உதிர்ந்து ரொம்ப இதாக இருக்கும். இப்போ மழை சீசன் அப்படிங்கவும் பார்த்தீங்கன்னா நல்லா மழைக்கு எதுக்கும் நல்லா துளிர் விட்டு நல்லா பச்சை பசேன்னு இருக்குது பார்க்குறதுக்கு. malaikkottai மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் இல்லை. அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் டிக்கெட்டு. மற்றபடி மேலே போகிறது வந்து சும்மாவே நார்மலாக போய் பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம போகிறதுக்குள்ளே சாமி சன்னதி சாத்தணும்னு சாத்திடுவாங்க. ஏன்னா டைமிங் தான் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் வாங்க நம்ம மேலே போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து சத்த நேரம் நின்று வேடிக்கை பார்க்கலாம்.
அந்த ganapathi கரத்தை கண்டவர் தமக்கு சனியின் பார்வை நலமல்லவா?
இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், சின்ன பசங்க. இங்கே உட்காந்துருக்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்க்கிளாக தான் இருக்குது, பயப்படாமல் நல்லா உட்காந்துருக்குறாங்க. இதுதாங்க நம்ம மலைக்கோட்டையோட வியூவு, uchipillaiyar கோவில் வியூ இதுதான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வியூ பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ தூரம் மேலே வந்தது. இங்கே மேலே வந்து நின்று பார்த்தா தான் தெரியுது இந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது வியூ பாயிண்ட். இங்கேருந்து நின்று பார்த்தீங்கன்னா டோட்டல் திருச்சியுமே ஃபுல்லாக கவர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஹைட்டில் ஃபுல்லாக சுற்றி எல்லா ஏரியாவுமே அப்படியே தெரியுது பாருங்கள். ஆனால் கூட்டம் நிறையா தான் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நார்மல் டேஸாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நல்லா க்ரௌடாக தான் இருக்குது ஃபுல்லாக. இங்கேருந்து பாருங்கள் ட்ரெயின் போகுது பாருங்க, அங்கே நேராக ஜங்ஷனுக்கு போயிட்டு இருக்குது, சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு ட்ரெயின். இங்கேருந்து புகை மூட்டமாக இருக்குது, ஒரே பனி இதாக இருக்குது, அதனால் அவ்வளோவா கிளியராக தெரியலை. இங்கேருந்து டிஸ்டன்ஸில் அவ்வளோ தூரத்தில் இருந்து போகுதுல்ல, அதனால் தெரியலை. அவ்வளோதான் நம்ம மொபைலில் ஜூம் பண்ண முடியும். இங்கேருந்து ட்ரெயின் போகிறது பார்க்குறதுக்கு, நேரில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது.
இன்னும் கூட்டம் ஆனால் வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்கு.
ம். அந்த கோவில் சிலையில் பாருங்கள், புறா அணில்லாம் நல்லா விளையாண்டுட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா uchipillaiyar கோயிலோட உள்பகுதி இதுதான். நம்ம உள்ளே வந்தாச்சு. சுற்றிலும் பார்த்திங்கன்னா எஸ்எஸ் கம்பி போட்டு ஃபுல்லாக அடைச்சி வச்சுருக்காங்க.
இங்கேருந்து பாருங்கள், இதான் pazar ரோடு பாருங்கள், தெரியுதுங்களா? இது நேராக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு போகுது. பஜார்லேருந்து நேராக மார்க்கெட்டு போகிற ரோடு இதுதான்.
போத்தீஸா? போத்தீஸ் தானே இது?
நல்லா செம்ம ஹைட்டில் தான் இருக்கிறோம் அங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஃபுல் வியூ பாருங்கள் ஃபுல்லாக. ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் நல்லா பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்குது.
அந்த டெக்கரேஷனுக்கே அவங்க ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க.
இங்கே தெரியுது பாருங்கள், சாரதாஸ் பாருங்கள், மேலேயே சாரதாஸும் போட்டு வச்சுருக்காங்க.
ஆ.
அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பாருங்கள், போத்தீஸ், சென்னை சில்க்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கு நல்லா கிளியராக தெரியுது நல்லா.
அங்கே தான் அது. அங்கே இருக்கிறது தான் போத்தீஸ்.
அவங்க வந்து லைட்டிங் அந்த அளவுக்கு போட்டு வச்சுருக்குறாங்க.
இப்போ மேலே இருக்கிறது
லைட்டிங்க்கு தான் காசே. நல்லா பள பளன்னு ஜொலிக்குது.
சாரதாஸ்.
அவ்வளோதாங்க அந்த சைடு. அப்படியே இப்போ அந்த சைடு போவோம்.
மேலே சார் மேலே சாரதாஸ்.
இந்த கோயிலோட நாலா பக்கமும் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். மேலேயும் நல்லா க்ரௌடாக தான் இருக்குது. எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நல்லா இங்கே வந்தால் வெளியே போகவே தோணாது அந்தளவுக்கு. ஏன்னா இங்கேருந்து மேலே நின்னே ஃபுல்லாக வாட்ச் பண்ணி ஃபுல்லாக சுற்றி வளைச்சும் பார்த்துட்டு இருக்கலாம். அப்படியே எந்த சைடு பாருங்கள், மேலே வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து நல்லா சில்லுன்னு இருக்குது, நல்லா கூலிங்காக இருக்குது. மேலே இருக்கிறதுக்கு கீழே இருக்கிறதுக்கும் மேலே இருக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. நல்லா சில்னஸ் ஓவராக இருக்குது மேலே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சு தெரியுது பாருங்கள். அங்கே அந்த ஓரத்தில் சர்ச் இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான் ஜூம் பண்ண முடியுது, அதுக்கு மேலே ஜூம் பண்ண முடியாதுல. சர்ச்சு வந்துட்டு நைட்டு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். லைட்டிங் போட்டாங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா வேறு லெவலில் இருக்கும் சர்ச்சு. மலைக்கோட்டைக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சுக்கும் நம்ம மலைக்கோட்டைக்கும் இடையில பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் இருக்குது. அதே மாதிரி தான் சுற்றி வளைச்சி இந்த இந்த malaikkottai சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சி எல்லாமே நல்லாயிருக்கு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி ஆறு, காவேரி ஆற்றுக்கு ஆப்போசிட்டில் அங்கிட்டு ஸ்ரீரங்கம். ஃபேமஸான பிளேஸ் எல்லாமே இங்கே பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. பர்ச்சேசிங்னாலே நம்ம trichy pazar தான், அந்தளவுக்கு ஃபேமஸான ஏரியா. பஜார்னாலே வேறு லெவலில் இருக்கும், நல்லா என்டர்டெயின்மெண்ட் ஆகும். பாருங்கள் லைட்டிங் பாருங்கள், அந்த தெப்பக்குளத்து ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக pazar லைட்டிங் தான் எரியுது. அந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு தெரியுது. அப்படியே சர்ச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. அப்படியே புகை மூட்டமாக இருக்குது ஆனால் கொஞ்சம் லைட்டாக பார்க்குறதுக்கு. ஏன்னா ஈவினிங் டைம் நைட் ஆகிடுச்சு, கொஞ்சம் ஈவினிங் இனிமேல் நைட் ஆயிரும் கொஞ்சம். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பனி மூட்டமாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம். இங்கே கோவிலுக்கு பின்னாடி உள் சைடு பார்த்தீங்கன்னா அங்கனே குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்குறாங்க அங்கனே. நம்ம அங்கே கீழே நின்று அங்கே ஸ்ரீரங்கம் கோவிலை பார்த்ததுக்கும் இங்கே மேலே வந்து நின்று பார்க்குறதுக்கும் நல்லா வியூ இங்கே மேலே நல்லா கிளியராக இருக்குது. இன்னும் ஃபுல்லாக பார்க்க முடியுது, எல்லாமே கவர் ஆகுது இங்கேருந்து பார்க்க. அங்கே பாருங்கள் காவேரி ஆறு ஓடிட்டு இருக்கிறதுக்கு நடுவில் பாருங்கள் அந்த காவேரி பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜில் தான் ஸ்ரீரங்கம் அந்த சைடு அங்கிட்டு போகணும். இங்கேருந்து பார்க்க ரொம்ப குட்டியூண்டாக இருக்குது. அங்கே பாருங்கள் ஸ்ரீரங்கம் தெரியுதுங்களா? லைட்டிங் போட்டிருக்கிறாங்க இப்போ.
இங்கேருந்து பார்க்குறதுக்கு கண்ணில் நேரில் பார்க்க நல்லா தெரியுது, ஆனால் கேமராவில் அந்தளவுக்கு கிளியராக தெரியலை. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காவேரி ஆற்றில் அவ்வளோ தண்ணி போயிட்டு இருந்தது. இப்போ அங்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி சுத்தமாக வரல, கொஞ்சமாக தான் போய்கிட்டு இருக்குது. அவ்வளோதாங்க, கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா மேலே வந்து ரொம்ப நேரம் நிற்க விடலை. அங்கே வந்துட்டு எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்க, கீழே இறங்குங்க, பார்த்தாச்சுன்னா கிளம்புங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் அதுக்கு மேலே நம்மளால் மேலே இருக்க முடியாது. அங்கே கீழே போயிட்டு வேணால் இருந்துக்கலாம் கொஞ்சம் நேரம். அதுவும் எட்டு மணியோட க்ளோசிங் டைம். இன்னும் ஒரு ஒன் ஹவர் தான் இருக்கும், கிளம்ப சொல்லிடுவாங்க எல்லாத்தையும் கீழே. இந்த சைட் பாருங்கங்க, சுற்றி வளைச்சும் கம்பி வேலி போட்டிருக்காங்க சேஃப்டி பர்பஸ்க்காக.
ட்ரெயின் போது போகிறாரா?
இருந்தாலும் இந்த சைடு போய் உட்காந்துக்கலாம். அங்கே பாருங்கள் ட்ரெயின் போகுது பாருங்கள், இன்னொரு ட்ரெயின் போகுது பாருங்கள். அதில் சூப்பராக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. எவ்வளோ லென்த்தாக இருக்குது.
கீழே ஏறுறா அதில் ட்ரெயின் போது பாரு, செமையாக இருக்கு.
ஆனால் கீழே இருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பெரிய ட்ரெயினாக இருக்கிறது. இங்கே மேலே இருந்து பார்த்தா ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் அங்கே ஒன்று மேலே வந்துட்டிங்கன்னா கீழே போகவே தோணாது. நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக மேலே வாரேன். ஏன்னா ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு மேலே வந்து. அதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக மேலே வாரேன். வேறு லெவலில் இருக்குது. வந்தால் கீழே போகவே தோணாது, அந்த மாதிரி இருக்குது. உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப மைண்டு டிப்ரெஷனாக இருந்துச்சுன்னா அங்கிட்டு வந்து சத்த நேரம் உட்காந்துருந்தா போதும், ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா மேலே கோயில். இது உள்ளே வந்துட்டு வீடியோ ஃபோட்டோ எதுவும் எடுக்கக்கூடாது, நோட்டீஸ் போர்டே போட்டிருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு கோவிலை உள்ளே காமிக்க முடியலை. அங்கே பாருங்கள், ஃபாரினர்ஸ் ஒருத்தவங்க வேஷ்டி கட்டியிருக்கிறாங்க பாருங்கள், பயங்கர மாசாக இருக்காங்க. கப்புள்ஸ் இந்த சைடு நிறையா இருக்காங்க. அங்கே malaikkottai யில் கப்புள்ஸ் ஓவராக தான் இருக்கிறாங்க. ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா கப்புள்ஸாக தான் உட்காந்துருக்குறாங்க. அவ்வளோதான், இனிமேல் கீழே இறங்கிட வேண்டியதான். ஏன்னா க்ளோசிங் டைமும் ஆயிரும். அதோட நம்ம இப்போ கீழே போனால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம கீழே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே வெளியே இருக்கிற கடைகள் பாருங்கள். இந்த கடைகள் தான் சொன்னேன் பாருங்கள். அந்த சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாமி சிலைகள்லாம் சின்ன சின்னதாக க்யூட்டாக இருக்க வச்சுருக்கிறது பார்க்குறதுக்கு. நம்மளே வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம் போல் இருக்கும், அந்த மாதிரி வச்சுருக்காங்க. கொஞ்சம் ரேட்டு தான் கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லுவாங்க, நம்ம கேட்டு வாங்கிக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க. அப்படியே நம்மளும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு, டைம் ஆயிடுச்சு. pazar இல் ஒரு ரவுண்டிங்கை போட்டு அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம்.